சம்மங்கிக்கு குறைந்த செலவில் ஸ்ப்ரிங்க்லர் செட்டுங்க அது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா, இந்த இதில் போட்டிங்கன்னா மாவு பூச்சி தொல்லை இதெல்லாம் இருக்காது. எப்பயும் ஈரநாமல் இருக்கனால அந்த மாவு பூச்சி தொல்லைலாம் கரெக்டாக இந்த ஸ்ப்ரிங்க்லர் தாங்க. இது கம்மியான ரேட்டு தான் வரும் இந்த செட்டு. இது ஒரு ஏக்கருக்கு 130 ஸ்டாண்டு தான் வரும். 10,000 ரூபா 15,000க்குள்ளே நீங்கள் ஒரு ஏக்கருக்கே நீங்கள் நடவு ஒரு ஸ்ப்ரிங்க்லர் செட்டு போட்டுடலாம். இதை போட்டிங்கன்னா வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த சம்மங்கி செடியில் ஈரநாமல் இருக்கிறனால நல்லா மகசூல் நல்லா பெறும். பூச்சி தொல்லைகள், மாவு பூச்சி இது மாதிரி தொல்லையெல்லாம் இருக்காது. நிலத்துல இது மாதிரி ஃபிட் பண்ணிங்கன்னா எப்பயும் 5 வருஷம் 10 வருஷத்துக்கு கூட உபயோகம். எந்த இதுவுமே அடைப்பு இடைப்புலாம் இருக்காது. ஸ்ப்ரிங்க்லரு செட்டு உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். இதேமாரி இது மலை, ஊட்டி, கொடைக்கானல் இல்லாட்டி மலை பிரதேசங்களையும் இதேமாதிரி தர விவசாயத்துக்கு எல்லாத்துக்குமே இது மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், அங்கேருந்து பூரா அந்த ஸ்ப்ரிங்க்லர் பூரா வெள்ளை வெள்ளையாக தெரியுது பூரா ஸ்ப்ரிங்க்லர் செட்டு தான். இதை உபயோகப்படுத்தி தான் நல்லாவும் பண்ணுறாங்க. நம்ம ஏரியாவுக்கு சம்மங்கி இல்லாமல் நல்லா உபயோகப்படுத்துகிறாங்க. இந்த செட்டு குறைஞ்ச விலையில் கிடைக்கும். கான்டாக்ட் வேணுன்னா பண்ணுங்கள்.
இந்த வீடியோ போடுறேன், பார்க்காம.